வணக்கம். Rakshaya Energy Vastu and remedies சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு இந்த வீடியோவின் மூலமாக ஒரு மிகச்சிறந்த ஒரு ஹீலிங்கை நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது மன இறுக்கத்தை போக்கி சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு ஹீலிங்கை எளிய டெக்னிக் மூலமாக நாம் செய்ய இருக்கிறோம். இந்த ஹீலிங்கை மேற்கொள்வதற்கு நமக்கு ஒரு சக்கரா மேக்னெட் தேவைப்படுகிறது. அந்த சக்கரா மேக்னெட்டை நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். உங்களிடம் சக்கரா மேக்னெட் இல்லை என்றால் வீட்டிலே இருக்கக்கூடிய மிளகை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாருங்கள், முதலில் நீங்கள் இப்பொழுது படத்திலே தெரிவது போன்ற சக்கரா மேக்னெட்டை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். படத்தில் தெரியக்கூடிய இந்த சக்கரா மேக்னெட்டை இடது கையில் கட்டை விரலுக்கு அடியிலே படத்திலே தெரிவது போல படத்திலே காட்டியுள்ளபடி இந்த பகுதியில் ஒரு டேப்பை கொண்டு ஒட்டிக்கொள்ளவும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், சக்ரா மேக்னெட் உங்களிடம் இல்லை என்றால் இந்த பகுதியிலே ஒரு மிளகை எடுத்து ஒட்டிக்கொள்ளவும். இன்றைய ஹீலிங்கை வீட்டிலேயே அமர்ந்து செய்து கொள்ளப் போகிறோம். அமைதியாக ஒரு தனி அறையிலே நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள்.
ஒரு நாற்காலியிலே அமர்ந்து கொள்ளுங்கள் அல்லது சோபாவிலே அமர்ந்து கொள்ளுங்கள். கிழக்கு பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். கால்கள் இரண்டும் தரையில் படும்படி வைத்துக் கொள்ளுங்கள். கால்கள் தனித்தனியாக இருக்க வேண்டும். கைகளை மடியின் மீது விரித்தாற்போல் படத்தில் தெரிவது போல ரிசீவிங் பொசிஷனில் வச்சுக்கிட்டு நம்ம ஹீலிங்குள்ள போகலாம். வாங்க. இப்பொழுது நாம் மன இறுக்கத்தை போக்கும் ஹீலிங்கிற்குள் செல்லப்போகிறோம். சுஜோக் அக்குபஞ்சர் முறையிலே எங்களது குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த முறையிலே இடது கையில் நாம் சக்கரா மேக்னட் அல்லது மிளகை கட்டியிருக்கிறோம். அந்த சக்கரா மேக்னட் அல்லது மிளகில் இருந்து உருவாகக்கூடிய சக்தியானது நமது உடல் முழுக்க பரவிக்கொண்டிருக்கின்றது. அந்த சக்தியானது பல்வேறு காரண காரணிகளால் நமக்கு ஏற்பட்டிருக்கும் மன இறுக்கத்தை தெரிந்து தெரியாமல், அறிந்து அறியாமல் நமக்கு ஏற்பட்டிருக்கும் பல்வேறு காரண காரணிகளால் உருவான மன இறுக்கத்திற்கு காரணமான தேவையற்ற சக்திகள் அனைத்தையும் நம் உடலிலிருந்து சுத்தப்படுத்தி நம் உடலை விட்டு வெளியேற்றி அவற்றை அழித்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக நமக்கு ஏற்பட்டிருக்கும் மன இறுக்கத்தை குறைத்து கொண்டிருக்கிறார், குறைத்து கொண்டிருக்கிறார், குறைத்து கொண்டிருக்கிறார். சக்கரா மேக்னெட் சாமி, இன்றைய பொழுது எனக்காக உங்களது சக்திகளை செலுத்தி எனக்கு தெரிந்து தெரியாமல் அறிந்து அறியாமல் ஏற்பட்ட மன இறுக்கத்தை முழுமையாக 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 ரிலீஸ் செய்து கொடுத்தமைக்கு என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி.
கண்களை திறக்க வேண்டாம். அப்படியே மெதுவா ரிலாக்ஸ் ஆகுங்க. ஒருவேளை நீங்கள் தனியாக அமர்ந்து இந்த ஹீலிங்கை பெற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் இப்பொழுது வாய்விட்டு நன்றாக சிரியுங்கள். வாய்விட்டு நன்றாக சிரியுங்கள். பொதுவான இடத்திலே இருந்தால் மனதுக்குள் சிரித்துக் கொள்ளுங்கள். நன்றாக சிரியுங்கள். நன்றாக சிரியுங்கள். அப்படியே மெதுவா ரிலாக்ஸ் ஆகுங்க. ரிலாக்ஸ் ஆகுங்க. ரிலாக்ஸ் ஆகுங்க. அடுத்ததாக ஓம் எனும் மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக பிரபஞ்ச சக்தியை நமக்காக, நம் உடல் ஆரோக்கியத்திற்காக, நமது மன வலிமைக்காக பெற்றுக்கொள்ளப் போகிறோம். தொடர்ந்து உங்கள் மனதுக்குள்ளே நீங்கள் கேட்கக்கூடிய இந்த ஓம் சாண்டிங் உடன் இணைந்து நீங்களும் சாண்டிங் செய்யுங்கள். இப்பொழுது ஓம் எனும் மந்திரத்தினுடைய சக்தியானது பிரபஞ்சத்திலே இருந்து ஒரு தெய்வீக ஹீலிங் சக்திகளை நமக்காக நமது சகசர சக்கரத்தின் வழியாக நம் உடல் முழுக்க, உடல் முழுக்க, உடல் முழுக்க செலுத்தி நம் உடல் முழுவதும் பரவச் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த ஓம் எனும் மந்திரத்தினுடைய சக்தியானது நம் உடலிலே இருக்கக்கூடிய அனைத்து ஆராக்கள், அனைத்து சக்கரங்கள், அனைத்து உடல் உறுப்புகள், ஒவ்வொரு இரத்த அணுக்களுக்குள்ளேயும் பிரபஞ்ச தெய்வீக ஹீலிங் சக்திகளை செலுத்தி நமக்கு உடலளவிலும் மனதளவிலும் சிறந்ததொரு ஆரோக்கியம் நிலைத்திருப்பதற்கு அனைத்து ஆராக்களும் அனைத்து சக்கரங்களும் அனைத்து உடல் உறுப்புகளும் மிகச் சரியான அளவிலே மிகச் சீரான முறையிலே இயங்குவதற்குண்டான சக்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அவற்றை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளலாம்.
ஓம் எனும் மந்திரம் சாமி உங்களது தெய்வீக சக்திகள் மூலமாக பிரபஞ்சத்திடமிருந்து தெய்வீக ஹீலிங் சக்திகளை எங்களுக்காக பெற்றுக் கொடுத்து எங்களுக்கு சிறந்ததொரு ஹீலிங்கை நாங்கள் எப்பொழுதும் உடல் அளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியமாக இருப்பதற்காக நீங்கள் வழங்கிய சக்திகளுக்கு எங்களது நன்றி, நன்றி, நன்றி அப்படின்னு சொல்லிக்கிங்க. கண்களை திறக்க வேண்டாம், கண்களை திறக்க வேண்டாம். அப்படியே மெதுவா கைகளை நெஞ்சளவுக்கு உயர்த்தி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி வச்சுக்கிங்க.
இன்றைய ஹீலிங் புரோகிராமை நான் மேற்கொண்டதன் மூலமாக எனக்கு கிடைத்திருக்கும் அதிகப்படியான சக்திகளை விடுவித்து எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் என் உற்றார் உறவினர் நண்பர்கள் அவர்களது குடும்பத்தாருக்குமாக நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்ணுங்க. அனைவரும் உடலளவிலும் மனதளவிலும் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருப்பதற்காக நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் சிறந்ததொரு வாழ்க்கை, ஹெல்த்தியான வாழ்க்கை, வெல்த்தியான வாழ்க்கை, சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை அமைவதற்காக நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்ணுங்க. நல்லா பிளஸ் பண்ணுங்க. நல்லா பிளஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் ஆசைகள், அனைவருக்கும் ஆசைகள், அனைவருக்கும் ஆசைகள். அப்படியே மெதுவாக ரிலாக்ஸ் ஆகி கைகள் ரெண்டும் ஒன்று சேர்த்துக்குங்க. அப்படியே லேசாக மெதுவாக கைகள் ரெண்டும் நல்லா உரசுங்க. அப்படியே அந்த கைகளை ரெண்டு கண்கள் மேலேயும் வச்சு மெதுவாக மசாஜ் பண்ணிக்கோங்க. அப்படியே முகம் முழுக்க தடவி மசாஜ் பண்ணிக்கோங்க. முகம் முழுக்க தடவி மசாஜ் பண்ணிக்கோங்க.
அப்படியே கைகளை கீழே இறக்கி நல்லா இப்போ கைகள் கால்களை நல்லா உதறிக்குங்க. உடம்ப அப்படியே லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லி நல்லா ஷேக் பண்ணிக்கிங்க. நல்லா ஷேக் பண்ணுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த எக்ஸஸ் எனர்ஜி எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகணும். மீண்டும் கைகள் கால்களை நல்லா உதறிக்குங்க. நல்லா கைகள் கால்களை உதறிக்குங்க. அப்படியே மெதுவாக ரிலாக்ஸ் ஆகி கண்களை திறந்து இயல்பு நிலைக்கு வாங்க. எப்படி இருந்தது இன்னைக்கு இந்த மன இறுக்கத்தை போக்கக்கூடிய ஒரு ஹீலிங்? ஒரு சிம்பிளான ஒரு டெக்னிக்கில் ரொம்ப சூப்பரான ஒரு ஹீலிங் இன்னைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஹீலிங் மூலமாக உங்களுக்கு பலன்கள் கிடைத்தது என்று நீங்கள் நினைத்தால் இதை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்து, முக்கியமாக யாரேனும் மன இறுக்கத்தோடு இருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் செய்து அவர்களும் இந்த ஹீலிங்கை மேற்கொள்வதன் மூலமாக சிறந்த ஒரு மனநிலையை அவர்கள் பெறுவதன் மூலம் அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள். அந்த சந்தோஷத்தின் மூலமாக நல்ல கர்மாவானது உங்களுக்கு செலவில்லாமல் உருவாகிறது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஆத்ம நமஸ்தே. வாழ்க வளத்துடன்.